Hi, welcome to SLF sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். கலர்ஸ் பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் எத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்மளால கொடுக்க முடியும். இது வந்து இந்த பிங்க் கலர் வந்து நமக்கு பாடி கலர் வந்துருது. இது பிங்க் பாடி கலர். இது வந்து பிளவுஸ் வந்துடும். இது பிளவுஸ் வரும். இது நமக்கு பல்லு கலர். வித் பிளவுஸ் சாரீஸ் தான். இதோட பிரைஸ் வந்து 1350 plus Tamil Nadu free shipping வந்துடும். இதுவுமே வித் பிளவுஸ் சாரீஸ் தான். இன்னைக்கு பார்க்குற சாரீ எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ் தான். நமக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்து அதுல வந்து மேங்கோஸ் புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர் வரும். இது பிளவுஸ். பல்லு கலர்லயே நமக்கு பிளவுஸ் வந்துடும். இது வந்து பல்லு. இது வந்து நமக்கு பாடி கலர் வரும். இது பாடி கலர். அதுலேயே பார்டர் வச்சு இந்த மாதிரி டிசைன்ஸ் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது நமக்கு பல்லு கலர். இது வந்து பிளவுஸ் வந்துடும். இதோட பிரைஸ்மே 1350 plus Tamil Nadu free shipping. இது வந்து நல்லா பிங்க்ல கொடுத்துருக்கோம். பிங்க்ல கொடுத்து டிசைன்ஸ் புட்டா டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது நமக்கு பல்லு கலர். இது பிளவுஸ் வரும். இதுவுமே நல்லா மாம்பழ கலர்ல கொடுத்து பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். புட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ளவர்ஸ்ல கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர். இது பிளவுஸ் வந்துடும். இது வந்து நம்ம டூயல் டோன் கிரீன்ல கொடுத்துருக்கோம். கொடுத்து இந்த மாதிரி பார்டர்ல பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பர்பிள் கலர் வந்து பல்லு கலர். இது பிளவுஸ். இது வந்து நமக்கு நல்லா பிங்க்ல கொடுத்துருக்கோம். பிங்க்ல கொடுத்து இந்த ஆர் ப்ளூ கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது வந்து பிளவுஸ் வந்துடும். இது நல்ல டூயல் டோன் கிரீன்ல கொடுத்து ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பார்டர்ல வந்து லைன்ஸ் வர மாதிரி இருக்கு. இது வந்து நமக்கு பல்லு கலர். இது பிளவுஸ். இது வந்து நல்லா ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்கோம். ஆரஞ்சுல கொடுத்து green colour, bottle green colour பல்லு கலர். இது பிளவுஸ் வந்துடும். காட்டுற சாரீஸ் எல்லாமே with blouse sarees. Price 1350, Tamil Nadu free shipping வரும். இது ப்ளூ, நல்லா டார்க் ப்ளூல டெம்பிள் டிசைன்ஸ் கொடுத்து அதில் மேங்கோஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர் வரும். இது பிளவுஸ். இது வந்து நமக்கு பாடி கலர் வந்துடும். இதுலயுமே பார்டர் வச்சு தான் கொடுத்துருக்கோம். இந்த வயலட் கலர் வந்து பல்லு கலர். இது பிளவுஸ் வந்துடும்.
இது பாடி கலர் நல்லா கிரீன்ல வந்து பட்டர்ஃப்ளை மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்கோம் புட்டாஸ். இந்த பிங்க் வந்து பல்லு கலர் வரும். இது பிளவுஸ். எல்லாத்துக்குமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாடி கலர், பார்டர்ல இந்த மாதிரி லைன்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்கோம். மெரூன் கலர் வந்து பல்லு கலர் வந்துடும். இது வந்து பிளவுஸ் வந்துடும். இதுவுமே நல்ல டூயல் டோன் ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். பாடி கலர் வந்து ஆரஞ்சு கலர் வரும். பல்லு கலர் பிளவுஸ்மே ஆரஞ்சு கலர்ல வந்துடும். இது பாத்தீங்க அப்படின்னா நல்ல கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். கிரீன்ல கொடுத்து இந்த வயலட் கலர் வர மாதிரி பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது வந்து பிளவுஸ் வரும். இதோட பிரைஸ்மே 1350. Okay, thank you.